லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கண்ணா.
வணக்கம் சின்னா.
ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து ஒரு வீடியோ வைரலாகினே இருக்குது.
ம்
ஏகப்பட்ட சந்தேகங்களை உருவாக்கிட்டுச்சு. முதலமைச்சருடைய மனைவி வந்து ஒட்டக வழிபாடு பண்ணுறாங்க.
ம்
அது நிறைய பேருக்கு சந்தேகத்தை கிளப்பிடுச்சு. என் தரப்புலேயும் எனக்கு சந்தேகம் இருக்குது.
இப்போ ஐயோ இந்த இந்த சூட் போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எத்தனை பேருக்கு ஃபோன் பண்ணீங்க? அது
எவ்வளோ பேருக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதாக இருக்குது.
எனக்கு இந்த சீனு ப பார்த்த உடனே இந்த ஒட்டகம் எதுக்கு அப்படின்னு வரிசையாக நீங்களும் ஃபோன் பண்ணீங்க, நானும் ஃபோன் பண்ணேன். எதுக்கு ஒட்டகத்தை யூஸ் பண்ணாங்கன்னு. இந்த காட்சி எதை ஞாபகப்படுத்துனா, சேது படத்தில் வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க, சியான்னா என்ன அர்த்தம் அப்படின்னு. சியான்னு பேருக்கு அர்த்தம் தேடி வந்து ஒவ்வொருத்தராக லைப்ரரியில் ஆரம்பித்து எங்கெங்கே சுற்றுவாங்கல்ல, அதை மாதிரி கடந்த ரெண்டு நாளாக வந்து சிஎம் சாருடைய மனைவி அவர்கள் வந்து ஒட்டக பூஜையை நடத்தி எல்லாரையுமே வந்து எதுக்கு ஒட்டகம் எதுக்கு ஒட்டகம்னு யோசிக்க வச்சுக்கிட்டாங்க.
தேடுவாங்க, எல்லாம் போயிட்டு கேட்பாங்க. ம்.
இது ஜோதிடர்கிட்டையும் பலர்கிட்டையும் நம்ம விசாரிச்சாச்சு. எல்லாருமே வந்து சரியான இதுன்னு சொல்ல முடியல.
ம்.
ஆனால் வந்து ஏதோ ஒரு பரிகாரத்தின் பேரில் இது நடத்துகிறாங்க.
ம்.
அவர் ஸ்டாலின் அவர்களுடைய உடல் நலம் சார்ந்த விஷயத்துக்காக இருக்கலாம், அல்லது வந்து திரும்ப ஆட்சியை பிடிக்கிறதுக்கு இப்படி ஒரு இப்போ ஜோ இது பூஜை நடத்தணும், அதுவும் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதருடைய கோவிலில், அது சூரியனை குறிக்கக்கூடிய தலம், அதனால் அதை வச்சு எதுவும் பரிகாரம் பண்ணுறதுக்கு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
இல்லை காமெடி என்னென்னா, ஒரு பக்கம் பர திருப்பரங்குன்றத்தில் வந்து தீபத்தூணில் அஞ்சு பேர் போய் சூடத்தை கொளுத்தி வச்சுருந்தா முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
அங்கே அரசியல் பண்ணுறாங்க.
அங்கே ஏற்றக்கூடாது.
அங் ஆமாம், அங்கே இது பண்ணிவிட்டு இங்கே வந்து அந்த அம்மா ஊர் ஊராக கோயில் கோயிலாக பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். இல்லை, ஒரு ஒரு தனி மனிதனுக்கும் ஒரு ஒரு இதாக இருக்கும்.
தனி மனித உருட்டெல்லாம் வந்து ஏங்க எங்கள்கிட்ட மட்டுமே உருட்டிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் குடும்பத்தையே நீங்கள் மாற்ற முடியாதவங்க வந்து திராவிட ஆட்கள் எல்லாமே வந்து இப்படி ஒரு ஜால் ஜாப் சொல்லிடுறது.
ம்.
நீங்கள் உங்களுக்கு அந்த ஏரியாவை கவர் பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டு ஆள்களை வச்சுக்கிடுவீங்க.
இப்போ முதல்வர் இந்த வழிபாட்டு முறையெல்லாம் அவர் ஏற்றுக்குவார்னு நான் நினைக்கிறீங்களா?
ஏற்றுக்கிட்ட தான் செய்வாங்க. அது அவங்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கை, ஏற்றுக்கிட்டுறாங்க இல்லையா? ஆனால் ஒரு பெரும்வாரியான நம்பிக்கை கொண்ட மக்கள் இருக்காங்கல்ல.
ம்.
மன்ன திருப்பரங்குன்றத்தில் நம்மளுடைய இந்த கருத்து பலருக்கு உடன்பாடு இருக்கா இல்லையான்னு தெரில. அந்த அந்த இதில் அது எல்லை தூணாவே கூட இருண்டு போட்டு இவங்களுடைய வாதத்தின்படி ஒரு சூடத்தை கொளுத்தி இருந்தால் முடிஞ்சு போச்சு, அதோட முடிஞ்சிருக்கும்ல.
சரி, ஆமாம்,
இப்போ நீங்கள் அதை வந்து தடுக்க போய் அது ஒரு பெரிய மாபா மாறுது. அது பிஜேபிக்கு சாதகமாக அரசியல் பண்ணுறதுக்கான வாய்ப்பை உருவாக்குது இல்லை.
பாயிண்ட்டு தூத்துட்டீங்க.
சரி, இப்போ அதுக்கப்புறம் அவன் தர்காக்குள்ளே வந்தாவனா நம்ம கேள்வி கேட்கறது வேற.
ம்.
இப்போ அதில் ஏற்றுறதுனால இஸ்லாமியர்கள் யாரும் வருத்தப்படலையே. ஏன்னா இஸ்லாமியர்கள் தங்களுடைய மசூதியில் வந்து அவங்க வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு வந்து விளக்கேற்றிருக்காங்க, வச்சுருக்காங்க அவங்க.
ம் ம் ம்
நான் அந்த புகைப்படம் பார்த்தேன், வச்சுருக்காங்க. அப்போ அதில் அவர்களுக்கு எந்த சங்கடமும் இல்லையே. அதே மாதிரி உள்ளூர் இஸ்லாமியர்களுக்கும் உள்ளூரை சேர்ந்த அந்த பூர்வீக முருக வழிபாட்டை கொண்டவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே.
இது வந்து இதுக்கு பின்னாடி அரசியல், ஒரு தீபத்தூணை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க. இப்போ தீபத்தூணில் நீங்கள் தடுத்ததுனால வந்து இந்துக்களுடைய அந்த வழிபாடு வந்து குறைஞ்சிட போதா, இல்லை நீங்கள் தடுத்ததுனால எல்லாரும் நாத்திகத்துக்கு மாறிட போகிறாங்களா? அப்படி எதுவும் ஆகக்கூடாது இல்லையா? அதை விட்டுருந்தா இது இந்த அளவுக்கு போயிருக்க போகிறது இல்லை. அதை வந்து ஒரு பிரிவை சேர்ந்தவர்கள் வந்து எல்லை கல் கிடையாது அப்படின்னு ரெண்டு தரப்பான வாதங்கள் போயிட்டுருக்குல்ல.
ம். ம்.
எளிமையாக கடந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். இதில் வேற வந்து இதில் தமிழ் தேசியவாதிகள் ஏன் பேசலை, அது பேசலை, இது பேசலைன்ட்டு நீங்கள் ரெண்டு பேருமே திட்டமிட்டு இந்த அரசியலை உங்கள் ரெண்டு பேருக்குமானதாக மாற்றிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு எதுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு ஜா ஜால்ரா போடணும்? உங்களுடைய இதுக்கு அரசியலுக்கு நாங்கள் எது பண்ணணும்?
ம்.
எங்களுடைய வழிபாடு முருக வழிபாடு. முருக வழிபாடுன்னா அங்கே முருகன் தமிழன் தான். நாங்கள் தமிழில் வழிபாடுன்னு சொல்கிறோம். இது பேசுகிற கோயிலில் தீபத்தை ஏற்றணும்னு சொல்கிற யாராவது வந்து தமிழ் வழிபாட்டுக்கு வர்றீங்களா? எப்போ சமஸ்கிருதத்தை ஓரங்கட்டு இனிமேல் எல்லா கோயில்லையும் தமிழில் வழிபாடு தான் செய்யணும். அங்கே நின்னாங்கல்ல, ராம ரவிக்குமார் மாதிரியான ஆள்கள்லாம் இருந்தாங்கல்ல, சங்கிகளாக மாறி இருக்கிற ஆட்கள் பேசுவீங்களா? நாங்கள் பேசுவோம். அது மாதிரி எங்களுக்கு தீபத்தூணில் ஏற்றுறதுலையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அது விளக்கு ஏற்றுனா ஏற்றிருப்போம். அது அரசு தானே செய்யணும். அரசு வந்து அதை வச்சு அரசியல் பண்ணுது. அதை பண்ணி அரசியலை இஸ்லாமியர்களுக்கு எதிராக திருப்புது.
இல்லை, இது ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் ஆயிருக்கும். அந்த கலவரத்தை தடுக்கிறதுக்காக ஒரு முன்னேற்பா அரசாங்கம் வந்து இது சரி.
என்ன கலவரம்? என்ன கலவரம்? ஏங்க அந்த அந்த கல்லில் இதே அங்கே பிள்ளையார் உச்சி பிள்ளையார் கோயிலில் ஏற்ற போகிறாங்க. அந்த ஏற்றுற மாதிரி இதுலேயும் ஏற்றிட்டு போகிறாங்கன்னு விட்டுருந்தா அது பேசு பொருளாகவே இருந்திருக்காது. திமுகவுக்கு இது பேசு பொருளாக வேண்டும் அப்படிதான். எனக்கு வந்து பாஜக அரசியல் செய்கிறத விட திமுக செய்கிற அரசியலை தான் நான் வந்து ஆபத்தானதாக பார்க்குறேன்.
அப்படி போனால் எதிர்ப்பு நிலையில் மக்கள் போயிடுறாங்க. மக்கள் மக்கள் எதிர்ப்பு நிலையில் போயிடுவாங்க. அப்போ ஓட்டு போட மாட்டாங்களா? இது எப்படி ஆதரவு நிலையாக இருக்கும்?
எந்த எதிர்ப்பும் இல்லை. ஏங்க அங்கே தீபம் ஏற்றினா ஏங்க வந்து இஸ்லாமியர்கள் எதிர்க்க போகிறாங்க? எதிர்க்கிறவங்களா அங்கே வந்து அவங்க மசூதியில் வந்து கார்த்திகை இதுக்கு வந்து விளக்கு வைக்கிறாங்க? அப்படி எதுக்குல நீங்கள் மாத்துறீங்க.
இல்லை இல்லை இவங்க தீபத்தை நான் அப்படி
இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையிலான மோதலாக நீங்கள் மாத்துறீங்க.
இல்லை, இவங்க விளக்கு ஏற்றிருந்தா இந்துக்களுக்கு ஆதரவால அது இருந்திருக்கும்.
எதில் ஆதரவு?
இப்போ விளக்கு ஏற்றிருந்தா ஏற்றாம போனால் இது ம் ம்
சரி, அது ஆதரவுனா இது ஆதரவு கிடையாது. இது நீதிமன்றம் சொல்கிற கருத்து. நீதிமன்றம் சொல்கிறதன்படி நாங்கள் செய்யணும். இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க.
ம்
உச்சநீதிமன்றம் ஏற்றுன்னு சொன்னால் இவங்க வந்து மறுத்துருவாங்களா? கேளுங்களேன்.
இல்லைங்களா?
ஏற்று அப்போ என்ன சொல்லுவீங்க நீங்கள்? இது என்ன காரணம்னா நாடகம்ன்றது. இங்கே பண்ணோம் பாருங்க அப்படின்னு காட்டுறதுக்கு, மற்றவங்ககிட்ட ஆதரவை வாங்குறதுக்காக. அவர்கள் இயல்பாகவே உங்களுக்கு ஆதரவு கொடுத்தா உங்களுக்கு தான் கொடுப்பாங்க.
ம்
உங்களுக்கு கொடுக்க விரும்பாதவங்க வே விஜய்க்கோ வே சீமானுக்கோ போக போகிறாங்க.
ம்
நீங்கள் வந்து அதை வந்து ஒரே பாதுகாவலர் நாங்கள் தான் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் பாதுகாவலர் காட்டுறதுக்காக நீங்கள் இந்த அந்த அட்ட அந்த முருக வழிபாட்டு கொண்டவர்களுடைய வழிபாட்டு இதை வந்து நீங்கள் மறுக்கிற மாதிரி நடிக்கிறீங்க. இப்போ அதை உச்சநீதிமன்றத்துக்கு போகுது வழக்கு. உச்சநீதிமன்றம் இல்லைங்க அது என்ன ஒரு விளக்கு தானே ஏற்ற போகணும் அப்படின்னு ஒரு வாதத்துக்கு சொல்கிறேன், எனக்கு தெரியாது.
ம்
அப்படி ஒரு வாதத்துக்காக நான் இப்போ பேசுகிற எல்லாமே வாதத்துக்கு தர்க்கத்துக்காக நான் பேசுகிறேன்.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
என்னோட நிலைப்பாடு வேறு, தர்க்கத்துக்காக சொல்கிறேன். அப்போ அப்படி சொல்லிட்டாங்கன்னா நீதிம திமுக அரசு என்ன சொல்லும்? உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவு செயல்படுத்த வேண்டும். எங்கே வந்து தூய்மை எங்கள் பணியாளர்களுடைய போராட்டத்தை ஒடுக்குனீங்கல்ல, நீதிமன்றத்து பல போராட்டங்களை இந்த மாதிரியான உத்தரவுகளின் பேரில் தான் இவங்க செய்வாங்க.
அப்போ இதை இதில் இஸ்லாமியர்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
ம்.
நீங்கள் வந்து அப்படி ஒரு தோற்றத்தை இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு வரணுங்கிறதுக்காக நீங்கள் உருவாக்குற அரசியல் திராவிட மாடலுடைய அரசியல், அதான் குற்றச்சாட்டு. இப்போ அந்த அம்மா வந்து ஒட்டகத்துக்கு பூஜை பண்ணுறாங்க, யாரோ வந்து இஸ்லாமியர்கள் வந்து இவங்க இப்படி பேசுகிறாங்க, இந்த அம்மா ஒட்டகத்துக்கு பூஜை பண்ணுது, பட்டு எடுத்து வைக்குது, ஏகாம்பரம் நகரில் கோயிலில் போய் இது பண்ணுது அப்படின்னு இந்த இஸ்லாமியர்கள் அது திமுக புறக்கணிச்சாங்களா, விமர்சித்தாங்களா?
ம். ம்.
இல்லை இல்லை. அப்போ அதை செய்யாதவங்க வந்து அந்த விளக்கு அந்த தூணில் வந்து கற்பூரத்தை ஏற்றிட்டா மட்டும் விமர்சிச்சிருவாங்களா? என்ன சார் கரெக்டாக நான் கேட்குறேன்? கரெக்டாக இந்த அம்மா கோயில் கோயிலாக போய் பூஜை பண்ணுது, ஆட்சி அடி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு பரிகாரங்கள் செய்யுது அப்படின்னா அதை எந்த இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இருக்கலல்ல.
ம்.
இல்லை உங்களுடைய இதே வந்து சனாதனத்தை ஏற்றுக்கிட்ட இதாக இருக்குது குடும்பம் அப்படின்னு சொல்லி புறக்கணிக்கலல்ல. அப்போ அங்கே புறக்கணிக்காதவர்கள் இங்கே கோ இதில் கோயிலில் விளக்கு தூணில் ஏற்றினா மட்டும் புறக்கணிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்போ இது தேவையில்லாத ஒரு அரசியலுக்காக பண்ணுற. இன்னொன்று முக்கியமானது, அந்த நேரத்தில் மழை வெள்ளத்தில் எல்லா நீர் தேங்கி இருந்தது, அந்த ம இதை மடை மாற்றணும் இப்படின்னு பல காரணிகள் இருந்தது.
ம். ம்.
அதுக்காக செய்யப்பட்ட அரசியல் அது வந்து தமிழ்நாட்டில் பிஜேபியை வளர்க்குறதுக்கான யுக்தி, இவ்வளோதான்
இப்போ கடைசி வரைக்கும் அதை சொல்லவே இல்லையே நீங்கள், எதுக்காக துர்கா ஸ்டாலின் வந்து?
இது. அதான் சியான் சியான் அப்படி அப்படிதான் ஜோதிடர்களே, ஜோதிட நண்பர்கள் பலரும் வந்து மண்டை குழம்பி போயிருக்காங்க.
ஓ, அந்த மாதிரி தானே அது உண்மையாவே. இது குறித்து விளக்கம் அவங்க தான் கொடுக்கணும் போல இருக்குது அப்போ, எதனால் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம், இப்போ அதுக்கு அவங்களுடைய குடும்ப ஆஸ்தான ஆலோசகர்கள், ஆன்மீக ஆலோசகர்கள் ஒருத்தர் இருக்கார் போல இருக்கு.
ஆலோசகரா?
அவர் சொன்னதாக சொல்கிறாங்க, அவர் சொன்ன க இதன்படி நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
இதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை.
அந்த பெயர் வைக்கிற கலாச்சாரமே நமக்கு விருப்பம் இல்லை தான், நிறைய டைம் அதை சொல்லியிருக்கிறோம். இப்போ இதுக்கு முன்னாடிலாம் வந்து தமிழ் சார்ந்த மன்னர்கள், தமிழர், தமிழ் சார்ந்த பேர்லாம் இருக்காது, பெருசாக இருக்காது. ஆனால் இன்றைக்கி வந்து மதுரையில் வேலு நாச்சியார் பாலம் கொண்டு வந்திருக்காங்க.
வந்துச்சு இல்லை
நீங்கள் கேட்டீங்க ஜிடி நாயுடு பாலம் ஏன் பேர் வச்சிங்கன்னு கேட்டீங்க, உங்களுக்காக இப்போ தமிழில் பேர் வச்சாச்சு.
முப்பத்தி வச்சுட்டே அதை தான் சார் நாங்கள் சொல்கிறோம் திரும்ப திரும்ப.
இப்போ
இப்போ seeman உள்ளிட்ட பலரும் வந்து கேள்வி கேட்டு விமர்சனம் பண்ண நம்மளாம் வந்து ஆ இப்போ ஜிடி நாயுடு பாலன்னு வச்சிங்க, எப்பா நாயுடுன்னு அவர் படித்து வாங்கின பட்டமா அப்படின்னு நம்மலாம் கேட்டு விமர்சனம்.
நினச்சி கூட பார்க்கவே இல்லை இதெல்லாம் இப்படிலாம் வைப்பாங்க அப்படின்னு.
ஜிடி பாலன்னு வைங்க அப்படின்னோம்.
ம்.
அதில் கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு. சரியா, எதிர்ப்பு வந்தது. க அவர்களுக்கு வந்து நான் உங்களுக்கு தான் நாயுடு சாதியாக தெரியுது, அது எங்களுக்கு விஞ்ஞானியாக தெரியுதுன்னு உருட்டுனாங்க.
எங்களுக்கு விஞ்ஞானி. ம்.
கடைசி வரைக்கும் அவ்வளோ விமர்சனங்கள் வந்த பிறகும் கூட அந்த நாயுடுங்கிற வார்த்தையை எடுக்கலை. நாயுடு குடும்பத்துக்காரங்க, ஜிடி நாயுடு குடும்பத்துக்காரங்க கூட ஜிடி பள்ளின்னு தான் வச்சுருக்கான். ஆனால் இவர்கள் எது எடுக்கலை, ஒம்படியாக வச்சுட்டாங்க. இப்போ நம்மலாம் விமர்சித்த உடனே இப்போ அந்த மதுரை அந்த பாலத்துக்கு வந்து வேலுநாச்சியார் அம்மாவுடைய பேரை வைக்கிறாங்க.
ம்.
இப்போ இதை தான் நான் சொல்கிறேன், தமிழர்கள் வந்து கேள்வி கேட்கணும், தமிழர்கள் கேள்வி எழுப்பணும், கோயிலுக்கு போகாமல் இருக்கக்கூடாது, கோயிலுக்குள்ளே போகணும், கோயிலுக்குள்ளே ஏன் எங்கள் தமிழில் வழிபாடு இல்லைன்னு கேட்கணும். இப்படி கேட்க ஆரம்பிச்சோன்னா தமிழ் வருது இல்லை, தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும்னு வச்சாங்க.
ம்.
அதை கேட்ட உடனே, அதை விமர்சித்த உடனே தமிழில் அர்ச்சனை செய்யப்படும். ஒரு ஒரு எழுத்துல வார்த்தைகள் அரசியல் இருக்குது. ஒரு எழுத்து வந்து பொருளை மாற்றக்கூடியது. அப்போ தமிழிலும் அப்படின்னா என்ன என்ன வெங்காயம் தமிழிலும் தமிழில் அர்ச்சனை.
தமிழில்.
ஆ அதுவும் இல்லாமல் அந்த போர்டு வைக்கிறதே அவமானம். அடுத்து இதை கேள்வி எழுப்புறோம் நம்ம, அது என்ன இதை தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் போர்டு வைக்க, வேணா தெலுங்குல அர்ச்சனை செய்யப்படும், சமஸ்கிருதத்தில் அர்ச்சனை செய்யப்படும்.
ம். அதானே சரியாகவும் இருக்கும்.
ஆமாம் ஸோ அப்படின்னு வை. இங்கே தமிழ்நாட்டில் தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் இயல்பா இயல்பா நான் சோறு சாப்பிட்றேங்கிற இயல்பானதுங்க.
சோறு சாப்பிட்றது இயல்பானது. வேறு எதையாவது சாப்பிட்றது தான் வந்து வித்தியாசமானது. இப்போ ஒரு டைனோசர் கறி கிடைச்சிருக்கு அப்படின்னா டைனோசர் கறி சாப்பிட்றேன், அது வித்தியாசமானது. இங்கு டைனோசர் க கறி கிடைக்கும். இல்லை இப்போ இந்த ச இதை உரையாடலோடு சேர்த்து இங்கே ஒட்டக கறி கிடைக்கும் அப்படின்னு அது வித்தியாசமானது. ஏன்னா ஒட்டக கறி ரேரானது, இங்கே கிடைக்காது.
ம்.
இந்த பக்ரீத் மாதிரியான பண்டிகைகளுக்கு, ரம்ஜான் பண்டிகைகளுக்கு மட்டும்தான் ஒக்க ஒட்டகக்கறி இஸ்லாமியர்கள் ப பண்ணுவாங்க.
ம்.
அப்போ ஒட்டகக்கறி அரிதானது. அப்போது வந்து நீங்கள் இங்கே ஒட்டகக்கறி கிடைக்கும்னு போடுறதுல நியாயம் இருக்குது. மாறாக இங்கே வந்து இயல்பாக உணவு சாப்பிட்றது உணவு சாப்பிட்றது தான், சோறு சாப்பிட்றது இயல்பானது தான். ஆக வந்து நான் இந்த பாலம் வச்சதுக்கு பேர் வச்சது தமிழர்களுடைய கேள்வி.
ம்.
seeman மாதிரியான ஆள்கள் கேள்வி எழுப்பணுன்னா வழிக்கு வர்றீங்களா? தமிழன் கேள்வி கேட்டோன்னா வைக்க தெரியுதுல்ல. அதை ஜிடி
அப்போ seeman கேட்டதுனால தான் இந்த மாதிரி பேர் பாலம் வச்சதுனால அப்படின்னு.
seeman கேட்டதுன்னு மட்டும் இல்லை, எல்லாருமே கேள்வி எழுப்புகிறோம்.
ம்.
சீமானுடைய குரல் இந்த மாதிரி அவர் சட்டமன்றத்துக்கு போகல, ச இதுக்குள்ளே போகல. ஆனால் ஒரு பெருந்திரளான கூட்டத்தை வைத்து கொண்டு அவர் கேள்வி எழுப்புகிறார், தமிழர்களுக்கான உரிமை சார்ந்த விஷயங்களை பேசுகிறார்.
அந்த கேள்வி நியாயமாக இருக்கிறதுனால தான் இதுவும் நடக்குது.
நியாயமா? ஆமாங்க, நியாயமாக இருக்குது. நியாயமாக தான் கேள்வி எழுப்பணும். அப்போ அந்த கேள்வி எழுப்பும்போது தமிழர்கள் விழித்து கொண்டு கேள்வி எழுப்பினால் தமிழர்களுக்கான காரியங்கள் நடக்கும். தமிழர்கள் இவர்களுடைய மந்தை கூட்டமாக, செம்மறியாட்டு கூட்டமாக அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளை வந்து இப்படி தான் வச்சுருப்பாங்க. இதுதான் இது வந்து வேறு யாருக்கு பொருந்தும் இல்லையோ, அட்டவணை பிரிவை சேர்ந்தவர்களுக்கு இது குறிப்பாக பொருந்தும். அட்டவணை பிரிவை சேர்ந்தவர்கள் திருமாவளவன் அவர்களை மட்டுமே நம்பிக்கொண்டு அப்படியே திராவிடத்துக்கு கொத்து கொத்தாக ஓட்டு விழ வேண்டும்னு அவர் சொன்னார்னு போய் குத்தாயிங்க. யோசிங்க, இந்த அரசு உங்களுக்கு சாதகமாக இருக்கா இல்லையா அப்படின்னு கே யோசிங்க, நீங்களே யோசிங்க.
இல்லை, பெருந்திரளான அந்த மக்களை நீங்கள் குறை சொல்கிறது, அந்த மக்கள் வந்து உண்மையாகவே திராவிடத்தை மேலே வந்து வெறுப்பில் தான் இருக்காங்க.
மாறாக வெறுப்பில் இருக்காங்க. ஆ வெறுப்பில் இருக்காங்க.
நிறைய பேர் சமூக வலைதளத்திலே பதிவு பண்ணுறாங்க.
இது உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது. வெறுப்பில் இருக்காங்க. த நீங்கள் கிரவுண்டில் கேட்டிங்கன்னா ஆமாங்க இந்த திமுக வந்து எங்களை வந்து இழிவுபடுத்துது, பேசுது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக
ஆனால் திருமாவளவன் கூப்பிட்டு போய் மொத்த பேரையும் நான் போடுங்க அப்படின்னு சொன்னோன்னே போய் குத்திடுறாங்களே. அதனால தான் அந்த சமூகம் மதிக்கப்படாமல் இருக்குங்கிறேன் நான். யார் ஒருவர் எளிதாக உங்களுக்கு கிடைக்காதவராக இருந்தால் அவர்களை தான் நீங்கள் வந்து விரட்டி விரட்டி முக்கியத்துவம் கொடுப்பீங்க.
கண்டிப்பாக
எளிதாக நீங்கள் உங்களுக்கு வந்து வரக்கூடியது அப்படின்னா ஓகே, இது நம்ம ஆ இது நம்ம வாசலில் படுத்து கிடக்கிற நாய் தான், அதனால் அதுக்கு எப்போனாலும் சோறு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும்.
கடந்து போயிடுவாங்க. அது
ஆனால் நீங்கள் வந்து ஒரு லேப்டர் அப்படி வெளியே விடுவீங்களா?
முடியாது.
இல்லைல்ல. அதை உள்ளே தூக்கி கட்டி வச்சு பாதுகாப்பாக வைக்கிங்களா? ஏன்னா அது
எளிமையாக கிடைச்சிட்டா அதனுடைய இது தெரியாது.
அதுதான் இது. இங்கே திருமாவளவன் மாதிரியான அரசியல்வாதிகள் இந்த மக்களை மொத்தமாக கூட்டு போய் அண்ணா அறிவாலயத்தில் அடகு வைக்கிறாரு, அல்லது இவர் கூட்டணி மாறினா போயஸ் தோட்டத்தில் அடகு வைக்கிறார். அவருடைய நிலைப்பாட்டுக்கு ஏற்றாப்புல அந்த மக்கள் வந்து மாறி மாறி விழுறதுனால அந்த மக்கள் மதிப்பற்றவர்களாக இருக்காங்க. அதோட சேர்த்து இவருக்கும் அது மதிப்பு இருக்கான்னா அதுவும் கிடையாது. இவர் பிளாஸ்டிக் சேர்ல போய் உட்காந்துக்கிட்டு தான் இருக்கார். திருமாவளவனும் விசிகாவும் இல்லைன்னா திமுக இந்த மாதிரி ஆட்சியில் பிடிச்சிருக்குமா சொல்லுங்க பார்ப்போம்.
வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை. அப்போ அப்படி இருக்கிற ஒரு பெருவாரியான வாக்கு வங்கிகளை கொண்ட ஒரு கட்சியை எவ்வளோ உயர்வாக மதிப்பு வச்சுக்கணும். ஏன் ஆட்சியில் பங்குன்னு உங்களால் பேச முடிய மாட்டேங்குது? அது கோரிக்கை இருக்குது. அது யாராவது கட்சிக்காரன் பேசினா நாங்கள் வந்து திமுக கோச்சிக்கணும்னா அவனை கட்சிக்காரனை விரட்டி விட்டுருவோம் அப்படிங்கிற நிலையில தான் அந்த கட்சியை வச்சுருக்காங்க. எதுக்கு
பாலாவுடைய பேச்சை கேட்டால் திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேறு எதனா முடிவெடுக்கிறாரான்னு பார்ப்போம்.
ஆட்சியில் பங்கு கேளுங்க. எனக்கு அந்த கிரெடிட் கூட நீங்கள் வர தர வேண்டாம். நீங்கள் என்ன கிண்டல் பண்ணுறீங்க, எனக்கு கூட அந்த கிரெடிட் வேண்டாம்.
ம் ம்
திருமாவளவன் கேட்கட்டும், நான் ஆதரிக்கிறேன், நியாயமான கோரிக்கை. திருமாவளவன் மட்டும் இல்லை, இடதுசாரிகள் கேட்கணும், congress கேட்கணும், திமுகவோட கூட்டணியில் இருக்க அத்தனை கட்சிகளும் கேட்கணும், இன்க்ளூடிங் அண்ணன் ஜவஹர்லால் உட்பட எல்லாரும் கேட்கணும்.
ம் ம் ம்.
எல்லாருடைய வாக்குகளில் தானே இது பண்ணுறீங்க, ஒரு பங்கு கொடு.
அப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதுவும் அது ஒரு பையன் வந்து போலீஸார் போராட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத டென்ஷனில் கையை கடிச்சிட்டான் ஒரு காவலருடைய கையை.
ம்.
அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
ம்
அதாவது Seeman இவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்கல்ல, அணில் குஞ்சு அணில் குஞ்சுன்ட்டு.
ம்
இது இப்போ வந்து ஜாம்பி குஞ்சுகளாக மாறிட்டாங்களான்னு தெரில.
மரத்தில் ஏறுறாங்க, கையை கடிக்கிறாங்க.
என்ன இது தமிழ்நாட்டு அரசியல் எங்கே தான் போக போகுதுன்னு தெரியலையே. இது
இல்லை, அவங்களாம் அரசியல் தெரியாமல் இருந்திருக்கலாம். இப்போ அரசியலுக்கு வர்றதுனால அவங்களுக்கு என்ன பண்ணுறது அதான் அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு தெரிஞ்சு தானே அவங்க பண்ண முடியும் அதை.
இல்லை இல்லை அவங்கள நம்ம சரிப்படுத்த தான் செய்யணும்.
ம்.
ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது அது எல்லெல்லாம் மாறி நகைச்சுவை பொருளாக மாறுது. கையை கடிக்கிற அளவுக்கு போகிறீங்களே.
ஒரு விதத்தில் அவங்களும் அரசியலை கற்றுக்குறாங்களா, அது ஒரு நல்லது தானே அது.
அரசியல் கற்று எல்லாருமே கற்றுக்கணுங்க.
ம்
அரசியலை இன்னார் தான் கற்றுக்கணும் அப்படின்லாம் இல்லை, எல்லாருமே கற்றுக்கணும். அதுவும் குறிப்பாக ஜென்சி கிட்ஸ் வந்து அரசியலை தெரிஞ்சுக்கணும்.
ம்
பிரச்சனை என்னென்னா அவங்களுக்கு அரசியல் தெரியாதனால தான் அவங்க விஜய் பின்னாடி நிற்கிறாங்க.
ம்
அரசியல் தெரிஞ்சுன்னா அவங்க விஜய் பின்னாடி நிற்க மாட்டாங்க. விஜய் பின்னாடி கூட நில்லுங்கங்க, ஆனால் அரசியல் புரிதலோடு நில்லுங்க.
ம்.
அப்படிங்கும்போது அது அழுத்தம் கூடுதலாக இருக்கும், வலிமை கூடுதலாக இருக்கும், உங்களுடைய குரல் வந்து எடுபடும். நீங்கள் உங்களுக்கு அரசியலே தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து விஜய் லைட்டை லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு மூஞ்ச காட்டினா அதெல்லாம் விசில் அடிப்பீங்க, தலைவனுக்காக மரத்தில் ஏறி நிற்பீங்க, இதுதான் நடக்கும்.
முதல்ல அப்போ விஜய் தான் அரசியல்படுத்தணும்.
அவங்க உங்களை வந்து நல்ல கிரிச அது அது சந்தோஷம் தேட்டரில் பண்ணுங்க சார், எங்களுக்கு இதில் தேவையில்லை.
உங்களை ஒரு சந்தோஷப்படுத்துகிறாரு, அதில் போய் என்ன தப்பு இருக்குது? ம்
இப்போ வந்து பாண்டிச்சேரியில் நடத்துகிறாங்க நிகழ்ச்சி நடத்த போகிறாங்க, கடுமையான போராடி இது வாங்கியிருக்காங்க.
ம் ம்.
இப்போது இந்த ரோட் ஷோ அவசியம் இல்லை. அது ஏற்கனவே இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு மறுபடியும் வந்து மறுபடியும் அதே மாதிரி ஒரு பண்ணுறீங்க, என்ன இது?
இது வந்து ஒரு திருடல் மாதிரி தான் பண்ணுறாங்க இதை வந்து.
மறுபடியும் ஒரு சிக்கல் இந்த மாதிரி ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? இப்போ கூடுதல் கவனத்தோடு பண்ணுவீங்க.
ம்.
ஆனால் எதுக்கு அந்த வெங்காயங்கிறேன்? ஒரு மாநாடு வச்சு ஒரு கூட்டத்தை வச்சு நடத்துங்க.
இது எப்படி எல்லாருக்கும் தானே, எல்லா கட்சிக்காரங்க தானே சொல்கிறீங்க?
ஆ எல்லாருக்கும் தான் சொல்கிறேன் நான், எடப்பாடிக்கும் தான் சொல்கிறேன், எல்லாருக்கும் இந்த ஸ்டாலினுக்கும் தான் சேர்த்து தான் சொல்கிறேன். எதுக்கு இந்த வந்து வடக்கிருந்து வந்த modi அமித்ஷாக்கள் பண்ணி வச்ச இது சேட்டையை வந்து ஏன் இங்கே நீங்கள் பண்ணுறீங்க? ம்
உலகத்திலேயே ஒரு கூட்டத்துக்கு வந்து நீங்களாம் வராதீங்கன்னு சொல்கிற ஒரே கட்சி விஜய் கட்சி தான் உங்களுக்கு. அது எல்லாரும் வந்து கூட்டத்தை எப்படியாவது வர வைக்க.
ம் அது ஒரு திரை மயக்கம். தமிழர்கள் வந்து திரை மயக்கம், சாரை மயக்கத்தில் விழுந்து போனவங்க தான். நாங்கள் எந்திக்காதவனா அவனை வந்து எழுப்புறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நீங்கள் திரும்ப திரும்ப புது புது வெப்பன்களை இறக்கிக்கிட்டே இருக்கீங்க. என்ன பண்ண, அது தமிழ் இனத்துக்கு நேர்ந்த சோகங்கள் தான்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம்ண்ணா.
நன்றி.
நன்றி.